Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் மாத பலன்களை இப்போ பார்க்கலாம். இந்த டிசம்பர் மாதத்துல ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, சுக்கிரன் தனுசு ராசியில அமர்ந்திருந்தா டிசம்பர் 2ஆம் தேதி சுக்கிரன் தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு பயிற்சியாக போறார். இந்த மாதம் முழுவதும் சுக்கிரன் மகர ராசியிலேயே பிரவேசம் பண்ணுவார். சுக்கிரன்கிறது ஒரு நல்ல கிரகம், ஒரு சுப கிரகம். இந்த சுக்கிரனோட பயிற்சியால நல்ல விஷயங்கள் நடக்கும் பலருக்கு. இந்த சுக்கிரன் ஒரு நல்ல இடத்துல, உங்களுடைய ராசிக்கு நல்ல இடத்துல சுக்கிரன் அமையும் போது, அதாவது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடம், 9ஆம் இடம், 7ஆம் இடம் உங்களுடைய ராசியிலேயே அமர்றது மிக நல்ல பலன்களை தர ஒரு அமைப்பு. சுக்கிரன் என்னவெல்லாம் தருவார்? சுக்கிரன் நல்ல பண வரவை தருவார். நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை, நிம்மதியான மனது, அமைதியான மனது, பல விசேஷங்களை நடத்துகிற அமைப்பு, இது எல்லாமே சுக்கிரன் உங்களுக்கு கொடுப்பார். சொகுசான பயணங்கள், உல்லாச பயணங்கள், இது எல்லாமே உங்களுக்கு சுக்கிரன் கொடுப்பார். நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்கின்ற அமைப்பையே சுக்கிரன் கொடுப்பார். அதனால இந்த சுக்கிர பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். குரு பயிற்சி எந்த அளவுக்கு முக்கியமோ சுக்கிரனோட பயிற்சியும் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனா என்ன, சுக்கிரன் மாதம் ஒரு முறை பயிற்சியாகின்ற ஒரு கிரகம். இந்த மாதம் சுக்கிர பயிற்சியை ஸ்பெஷலா ஏன் சொல்றோம்னா, மாச ஆரம்பத்திலேயே 2ஆம் தேதியே சுக்கிரன் பயிற்சி ஆகிறதுனால இந்த மாதம் முழுவதும் சுக்கிரன் அதே இடத்துல இருக்கிறதுனாலையும் இந்த சுக்கிரன் எந்த இடத்துல உங்களுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். இந்த டிசம்பர் மாத பலன்களோட இந்த சுக்கிரனோட இருப்பையும் சேர்ந்து பார்த்துடலாம்.
meenam meenarasi க்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். meenarasi யில ராசியிலேயே ராகு இருக்கார். 3ஆம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி குரு இருக்கார். 4ஆம் இடத்துல எந்த கிரகமும் இல்லை. 5ஆம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கார். உங்களுடைய 7ஆம் இடத்துல கேதுவும், 9ஆம் இடத்துல சூரியன் புதன் இந்த 2 கிரகங்களும், 12ஆம் இடத்துல சனியும் அமர்ந்திருக்காங்க. meenarasi க்கு இப்போ ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. ஏழரை சனியில விரய சனியும் போயிட்டு இருக்கு. அதனால மீனராசிக்காரர்களுக்கு பல விரயங்கள் உங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருக்கு. அதை சுப விரயங்களா மாத்திக்க சொல்லி பல வீடியோல நாங்க சொல்லியிருக்கோம். அதே மாதிரி நிறைய பேர் சுப விரயங்களா மாத்திக்கிட்டோம்னு கமெண்ட்டும் போட்டிருக்கீங்க. இந்த மாதம் எப்படி இருக்கு, சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மையை கொடுக்குமா அப்படின்னு பார்த்தா, சுக்கிரன் போன மாதமெல்லாம் 10ஆம் இடத்துல இருந்தார். 10ஆம் இடங்கிறது ஒரு நல்ல இடம்தான். உங்களுடைய தொழில், ஜீவனம், பட்டம், பதவி இதுல எல்லாம் ஒரு நன்மைகளை கொடுத்துட்டு இருந்தார் போன மாதம். அது மட்டும் இல்ல, உங்களுடைய 4ஆம் இடத்தையும் பார்த்து உங்களுடைய தாயார் வழியிலையும் உங்களுக்கு ஒரு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுத்தார்.
உங்களுடைய வீடு, வாகனம் இது சம்பந்தப்பட்ட அமைப்புலையும் ஒரு நல்ல பலன்களையே கொடுத்தார் சுக்கிரன். இந்த மாதம் சுக்கிரன் வந்து உங்களுடைய 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு மாற்றமடைகிறார். 11ஆம் இடமும் சுக்கிரனுக்கு மிக உகந்த இடம். சரியா சொல்லணும்னா சுக்கிரன் வந்து மீன ராசிக்கு ஒரு ஆகாத கிரகம். ஒரு ராசிக்கு ஆகாத கிரகங்கள் வந்து 11ஆம் இடத்துல இருக்கும்போது நல்ல பலன்களையே கொடுக்கும். அதனால சுக்கிரனால இந்த மாதம் மீன ராசிக்கு ஒரு நல்ல பலன்களே நடக்கும். 11ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் வந்து உங்களுடைய தொழில்ல, வேலையில லாபத்தை கொடுக்க போறார். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு முக்கியமான மிக முக்கியமான ஒரு கிரகம் வந்து செவ்வாய். செவ்வாய் உங்களுடைய ராஜயோக அதிபதி. அவர் வந்து நீச்சம் அடைஞ்சு 5ஆம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ ஒரு சாதகமான பலன் இல்லை. உங்களுடைய குழந்தைகள் அமைப்பை வந்து அது கெடுக்கின்ற அமைப்பு. உங்களுடைய பணம், குடும்பம், உங்களுடைய பாக்கியங்கள் எல்லாமே அடிபட்டு போகிற ஒரு அமைப்பா இருக்கும். இந்த மாதம் வந்து சுக்கிரனோட பார்வை வந்து செவ்வாய் மேல விழுகிறதுனால டிசம்பர் 2ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி நடக்குது. சுக்கிரனோட பார்வை செவ்வாய் மேல விழுறதுனால செவ்வாய் வந்து புனிதப்படுறார். செவ்வாய் வந்து சுபத்தன்மையை அடைகிறார். செவ்வாய் சுபத்தன்மையானா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? செவ்வாய் சுபரான சுக்கிரனோட பார்வையை பெறும்போது உங்களுக்கு நல்ல பணவரவு இருக்கும். இந்த மாதம் டிசம்பர் மாதம் முழுவதும் உங்க குடும்பத்துல ஒற்றுமை இருக்கும். குடும்பத்துல அனுகூலம் கிடைக்கும். உங்களுடைய தந்தை வழி அமைப்புகள் எல்லாமே ஓரளவு நல்லா இருக்கும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புலையும் உங்களுக்கு நன்மைகள் தான் நடக்கும். குழந்தைகளுக்கும் ஒரு நல்லது நடக்கும். குழந்தைகளால உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும். ஏன்னா 5ஆம் இடத்தை சுக்கிரன் பார்க்கறது ஒரு நல்ல அமைப்பு உங்களுக்கு. போன மாதமெல்லாம் சனி 12ஆம் இடத்துல இருந்ததும், செவ்வாயோட பார்வை வந்து 12ஆம் இடத்துக்கு விழுந்ததும் மிகப்பெரிய பாவத்துவத்தை 12ஆம் இடத்துக்கு ஏற்படுத்துச்சு. அதனால உங்களுக்கு ஒரு தூக்கம் வராத அமைப்பு, ஒரு டென்ஷனான அமைப்பு, எதையாவது நினைச்சு கலக்கமடைகிற அமைப்பு, இது எல்லாமே உங்களுக்கு போன மாதம் ஏற்பட்டது. அதற்கெல்லாம் ஒரு நிவாரணம், ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த குரு செவ்வாய் பார்வை வந்து உங்களுக்கு ஏற்படுத்துது. மீனராசிக்காரர்களோட ராசியில ராகு இருக்கிறது அவ்வளோ நல்ல பலன் இல்லை. ராகு உங்களுக்கு தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத விஷயங்கள்ல ஈடுபட வைப்பார். ராகுவோட பிடியிலிருந்து இன்னும் ஒரு 5 மாதத்துல தப்பிக்க போறீங்க. மே மாதம் நடக்கின்ற ராகு கேது பெயர்ச்சியில ராகு வந்து 12ஆம் இடத்துக்கு வரப்போறார். கேது வந்து 6ஆம் இடத்துக்கு வரப்போறார். இது ஒரு அற்புதமான ராகு கேது பெயர்ச்சியா இருக்கும். அது வரைக்கும் நீங்க ராகுவோட வலையில விழாம கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். குருவும் உங்களுக்கு அவ்வளோ ஃபேவரா இல்லை. 3ஆம் இடத்துல குரு மறைஞ்சது ஒரு சாதகம் இல்லாத அமைப்பு தான் மீன ராசிக்கு. ஏன்னா குரு வந்து உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் இருக்கிறவர், உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்.
அவர் வந்து 3ஆம் இடத்திலிருந்து உங்களுக்கு நன்மையை தர முடியாத ஒரு இக்கட்டான ஒரு நிலைமையில இருக்கார். அதனால இந்த சமயத்துல மீனராசிக்காரர்கள் ரொம்ப கவனமா இருக்கிறதும், எந்த பிரச்சனையிலையும் தேவையில்லாம போய் மூக்க நுழைக்கிறதும் இருக்கவே கூடாது. உங்களுடைய வீடு, வாகனம் இது சம்பந்தப்பட்ட அமைப்பெல்லாம் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வீடு, வாகனத்தை கொடுக்கக்கூடிய கிரகமான புதன் வந்து குருவோட பார்வையில ரொம்ப ஒரு சுப தன்மையோட இருக்கார். அதனால வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட அனைத்து அமைப்புலையும் உங்களுக்கு லாபமும் வெற்றியும் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, 7ஆம் அதிபதியும் 9ஆம் இடத்துல இருந்து குருவோட பார்வையை வாங்குறது உங்களுடைய கணவனாலேயோ மனைவியாலேயோ உங்களுக்கு ஆதாயங்களும் நன்மைகளும் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அவர்கள் மூலம் உங்களுக்கு சில பாக்கியங்கள் கிடைக்கின்ற அமைப்பும் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுது. திருமண விஷயத்துக்கெல்லாம் மீனராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாதமானு கேட்டா, திருமண விஷயத்துக்கு அவ்வளோ ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் இல்லை. குரு 7ஆம் இடத்தை பார்த்தாலும் ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு மீனராசிக்காரர்களுக்கு திருமணம் செய்யறது ஒரு நல்ல அமைப்பா இருக்கும். குழந்தை பாக்கியத்திற்கு இது ஏற்ற மாதமானு கேட்டா, கண்டிப்பா குழந்தை பாக்கியத்திற்கு ஒரு ஏற்ற மாதம் தான். ஏன்னா சுக்கிரன் வந்து 5ஆம் இடத்தை பார்க்கறார், குரு வந்து 9ஆம் இடத்தை பார்க்கறார், பாக்கியஸ்தானத்தை பார்க்கறார். உங்களுக்கு பாக்கியங்கள் கிடைக்க வேண்டிய ஸ்தானமான 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். உங்களுடைய பாக்கியாதிபதியையும் சுக்கிரன் பார்க்கிறார். அதனால உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கும் வேறு மாதிரி எந்த ஒரு எதிர்பார்ப்புகளை ஈடேற்றுவதற்கும் இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக தான் இருக்கு. அதனால மீனராசிக்காரர்களுக்கு கடந்த மாதத்தை விட இந்த மாதம் ஒரு சற்று முன்னேற்றமான ஒரு மாதம் தான். மாணவர்களுக்கு இந்த மாதமும் சரி, போன மாதமும் சரி, ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா இருக்கு. உங்கள் படிப்புல எந்த தடையும் இல்லாம நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் இருக்கிற மாதமா இந்த மாதம் இருக்கு. அதனால மாணவர்கள் உற்சாகமா படிப்பீங்க. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.